Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் சொன்ன வண்ணம் செய்தது. பக்தர் யோகியானாலும் ஆழ்வாருக்கும் சுத்தமான பிரேமையினாலே இரண்டு பாசங்கள் மட்டும் இருந்தன போலிருக்கிறது. சிஷ்யன் கணிக்கண்ணனை விட்டு பிரிய முடியாத பாசம் அவருக்கு இருந்தது. அதே போல அந்த ஆலய மூர்த்தியாக அர்ச்சாவதாரத்திலிருந்த அர்ச்சை என்றால் விக்கிரகம், ராம கிருஷ்ணாதியராக அவதரித்து சஞ்சாரம் செய்த இறைவனே சஞ்சரிக்காமல் ஓரிடத்தில் இருந்து கொண்டு அருள்வதற்காக அர்ச்சையாக அவதரிக்கிறான் என்பது ஆன்றோர் கருத்து. புஜங்க சயன பெருமாளிடமும் அவருக்கு அலாதியான பாசம் இருந்தது. அதனால் கணிக்கண்ணனின் பின்னாடையே அவரும் புறப்பட்டு விட்டார். அவன் அவரை கூப்பிடவில்லை. தான் எங்கேயாவது காடு மலை என்று போய்விடலாம். குருவையும் அங்கேயெல்லாம் இழுக்கடித்து சிரமப்படுத்த வேண்டாம். இங்கேயே அவர் பாட்டுக்கு பெருமாள் சந்நிதியில் இருந்து கொண்டிருக்கட்டும். அவர் எங்கே இருந்தாலும் நாம் எங்கே இருந்தாலும் அவருடைய அருள் நம்மை கட்டி காக்கும். சரீர ரீதியில் எங்கே இருந்தாலும் நம்முடைய ஹிருதயத்தில் அவர் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருப்பார் என்ற தெளிவோடு கணிக்கண்ணன் புறப்பட்டு விட்டான். ஆனாலும் அவருக்கு அப்படி இருக்க முடியவில்லை. ஸ்வயநலம் கலக்காத வாத்சல்யங்களில் இருக்கிற அழகு உலகத்துக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக மிகவும் பெரியவர்கள் கூட பந்த பாசம் இருக்கிறது போல இருப்பதுண்டு. அநேக கதை புராணங்களில் இப்படி பார்க்கிறோம். கணிக்கண்ணனின் பின்னோடையே புறப்பட்ட ஆழ்வார் அந்த மாதிரியே பாசத்துடன் பெருமாளும் தன் பின்னாடி தொடர்ந்து வருவார் என்று நினைத்து கொண்டு ஆலயத்தில் இருக்கப்பட்ட தம்முடைய அபிமான மூர்த்தியை பார்த்தார். ஆனால் சுவாமி லீலா வினோதன் அல்லவா, அதனால் அவன் பாட்டுக்கு நிம்மதியாக சேஷ பரியங்கத்தில் படுத்துக்கொண்டே இருந்தான். அப்போதுதான் இந்த கதை ஆரம்பத்தில் நான் சொன்னார் போல சிஷ்யனுக்காக குருவானவர் சுவாதீனத்துடன் சுவாமிக்கே ஆர்டர் போட்டார். தான் பரம பாகவதன், இந்த அர்ச்சையிடமே அபிமானம் வைத்தவன்.
ஆனபடியால் தன்னை பகவான் பின்தொடர்ந்து வரவேண்டும் என்று தற்பெருமையாக ஆழ்வார் ஆர்டர் போடவில்லை. பின்னே என்ன போட்டார்? கணிக்கண்ணன் போகின்றான், தான் போவதை சொல்லிக்கொள்ளவில்லை. சிஷ்யன் போகிறானே, ஊரை விட்டு கிளம்பிவிட்டானே, அதையே சொல்கிறார். குழந்தை ஊரை விட்டு மனசு வெறுத்து போகிறது. அதன் கூடவே நீ சதா காலமும் இருந்து ரட்சிக்க வேண்டாமா? ஆழ்வார் சதாவும் தன்னை ரட்சிக்கிறார். ரட்சிப்பார் என்ற உறுதி கணிக்கண்ணனுக்கு இருந்தாலும் அவர் தாம் ரட்சிப்பதாக நினைக்கவில்லை. வெளியிலே தடபுடலாக பகவானுக்கு உத்தரவு போட்டாலும் உள்ளுக்குள்ளே ரட்சணமெல்லாம் அவனால் தான் நடக்கிறது. தாம் ஒன்றுமே இல்லை என்ற எளிமையோடுதான் இருந்திருக்கிறார். அதனால்தான் கணிக்கண்ணன் போகிறபோது பேசாமல் படுத்து கொண்டிருக்கிற சுவாமியிடம் இப்படி கேட்கிறார். குழந்தையோடு நீயும் போகாமல் ஜம்மென்று பாம்பு மெத்தையில் படுத்து கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? ஓய், இப்படி நீழ நெடுக படுத்து கிடக்காதீர், இது கொஞ்சம் கூட நன்றாயில்லை என்கிறார். கணிக்கண்ணன் போகின்றான். காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, இப்படி படித்துக்கொண்டு கிடக்காதே. நான் தைரியமாக துணிச்சலோடு உள்ளது உள்ளபடி சொல்கிறவன். சத்தியத்தின் சிவப்பேரிய நாக்கோடு உள்ளது உள்ளபடி பாடுகிற கவி. துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் என்று சொல்லிக் கொள்கிறார். நான் பயப்படாமல் வாய் சிவக்க சத்தியத்தையே பாடுபவன் என்று சொல்வதிலேயே நீ பொறுப்பில்லாமல் படுத்து கொண்டிருந்தால் அதை உள்ளபடி உலகத்துக்கு தமுக்கு போட்டு விடுவேன் என்று எச்சரிக்கிற மாதிரி பாட்டு போகிறது. கணிக்கண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் செல்கின்றேன். குழந்தை போகிறான், மனசு தாழாமல் நானும் போகிறேன். நீ மட்டும் சுகமாக படுத்து கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? கிளம்பு, வாரி சுருட்டிக்கொண்டு பெரிசாக சேஷ பரியங்கம் விரித்து கொண்டிருக்கிறாயே, அதை சுருட்டி கொண்டு நீயும் எங்களோடு புறப்படு. நீயும் உன்றன் பைனாக பாய் சுருட்டிக்கொள். அழுத்தமான ஆர்டராகவே போடுகிறார்.
கணிக்கண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் செல்கின்றேன், நீயும் உன்றன் பைனாக பாய்ச்சுருட்டிக்கொள். பகவான் சயனித்துக் கொண்டிருக்கிற போது ஆதிசேஷன் அவருக்கு படுக்கை. அவரே எங்கேயாவது போகிறார் என்றால் அப்போது அவன் அவருக்கு ஆயிரம் தலையாலும் குடைப்பிடித்து கொண்டு போவான். சென்றால் குடையாம். கிருஷ்ணாவதாரம் ஆனவுடன் வசுதேவர் குழந்தையை மழை வெள்ளத்தில் தூக்கி கொண்டு போகும்போது ஆதிசேஷனேதான் குடைப்பிடித்தான். ஆர்டர் போடுகிற போதும் சுவாமியிடம் ஆழ்வாரின் கரிசனம் குறையவில்லை. பாம்பு மெத்தையிலிருந்து இறங்கி நீ வா என்று மட்டும் சொல்லாமல் சுவாமிக்கு வெயில் படாமல் மழை படாமல் குடை வேண்டுமே என்ற கரிசனத்தில் சேஷ சயனத்தையும் சுருட்டி கூட எடுத்துக்கொண்டே புறப்பட்டு செல்கிறார். ஆர்டர் போட்டாரோ இல்லையோ, பெருமாளும் அப்படியே பண்ணிவிட்டார். அதற்கு மேல் விளையாட்டு பார்த்து பக்தர் மனஸ் வருத்தப்படும்படி பண்ணக்கூடாதென்று அவர் சொன்னபடியே வாரி சுருட்டிக்கொண்டு கணிக்கண்ணனோடும் ஆழ்வாரோடும் தானும் புறப்பட்டு விட்டார். சொன்ன வண்ணம் செய்தது இதோடு முடியவில்லை. மூன்று பேரும் அப்படியே புறப்பட்டு நாலு அஞ்சு மைல் போவதற்குள் நன்றாக இருட்டிவிட்டது. மனுஷ்யர்கள் மாதிரியே விளையாடணும் என்று பகவானுக்கு இருந்ததால் ராத்திரி ஆயிடுத்து. அதனால் இனிமேல் பிரயாணம் பண்ண வேண்டாம், இங்கேயே ராத்தங்கிவிட்டு கார்த்தாலே கிளம்பலாம் என்று சொன்னான். பகவான் தான் சொன்னானோ ஆழ்வார்தான் சொன்னாரோ, அவனே இவர் சொன்ன வண்ணம் செய்பவனாகத்தானே இருந்தான். ஆகக்கூடி பாலாற்றங்கரையிலே குழு குழு என்று காற்று வீசுகிற இடத்திலே மூன்று பேரும் ராப்பொழுதை சொஸ்தமாக கழித்தார்கள். இதற்குள்ளே கோயிலை விட்டு பெருமாள் புறப்பட்ட அந்த நிமிஷத்திலிருந்தே காஞ்சிபுரத்தில் என்ன ஆச்சு என்றால் ஒரே அடியாக அலக்ஷ்மி அமங்கலம் வந்து கப்பி கொண்டு விட்டது. பகவான் ஊரை விட்டு போய்விட்டார் என்றால் அவனுடைய வக்ஷ ஸ்தலத்திலேயே வாசம் பண்ணி கொண்டிருக்கும் லக்ஷ்மியும் தானே கூட போய்விடுவாள். அதனால் நகரேசு காஞ்சி என்று பிரசித்தி பெற்ற ராஜதானியிலே லக்ஷ்மீகரமே போய் மூதேவி வந்து மூடிக்கொண்டு விட்டது. ஒரே இருட்டு. ஒரு இடத்திலேயாவது தீபமே ஏற்றிக்கொள்ளவில்லை. தேவாலயங்களிலும் தீபமில்லாமல் பூஜையெல்லாம் நின்று போயிற்று.
எல்லார் மனசிலேயும் வேறே ஒரே அடியாக இருள் கப்பிக்கொண்டு விட்டது. இனம் தெரியாமல் ஒரே துக்கம், ஒரே திகில். எல்லாரும் போய் ராஜாவிடம் முறையிட்டார்கள். அவனுக்கும் ஒரே வியாக்குலம், பய பிராந்தியாகத்தான் இருந்தது. பெருமாள் ஊரை விட்டு போனதில்தான் இப்படி உத்பாதமாக ஆகிவிட்டது என்று புரிந்தது. இதோ போய் அவர் காலில் விழுந்து பிரார்த்தித்து கொண்டு அவரை மறுபடி அழைத்து கொண்டு வருகிறேன் என்று புறப்பட்டான். இருட்டிலே ராஜாவை காபந்து பண்ணி ஊர் எல்லைக்கு அழைத்து வருவதற்குள் பொழுது விடிந்துவிட்டது. பாலாற்றங்கரையில் பகவான் ஆழ்வாரோடும் கணிக்கண்ணனோடும் தங்கியிருந்த இடத்துக்கு ராஜா மறுநாள் காலம்பர வந்து சேர்ந்தான். அப்போதும் அவனுக்கு கணிக்கண்ணனிடம் தான் தப்பாக நடந்து கொண்டு நகர பிரஷ்டம் பண்ணினதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டுமென்று தோன்றவில்லை. நேரே பெருமாளிடம் அவர் அர்ச்சையாக இருந்தாரோ சல நடமாடும் மூர்த்தியாக இருந்தாரோ ஏதோ ஒன்று, அவரிடமே போய் நெடுஞ்சான் கிடையாக நமஸ்காரம் பண்ணினான். பெருமாள் இல்லாமல் ஆலயம் சூன்யமானது போலவே ஊர் முழுக்கவும் சூனியமான மாதிரி ஆகிவிட்டது. எல்லா ஜனங்கள் மனசும் சூன்யமாகிவிட்டது. என்ன அபச்சாரம் நடந்திருந்தாலும் சமித்து பகவான் மறுபடியும் காஞ்சிக்கு எழுந்தருளணும் என்று வேண்டிக் கொண்டான். சுவாமியோ நானாக சங்கல்பித்து கொண்டு அங்கே விட்டு புறப்படவில்லை. ஆழ்வார் சொன்னார், அவர் சொன்னபடி செய்யணும் என்றே கூட வந்துவிட்டேன். அவரே மறுபடி சொன்னாரண்ணியில் நான் இங்கே இருந்து திரும்புவதற்கில்லை என்று சொல்லிவிட்டார். அர்ச்சாமூர்த்தியாகவே அவர் இருந்திருந்தால் இப்படி அசரீரியாக தெரிவித்தார் என்று வைத்து கொள்ளலாம். வேறே வழியில்லாமல் ராஜா ஆழ்வார்காலில் விழுந்து வேண்டிக் கொண்டான். அவரானால் பெருமாளை விட்டு என்னாலே இருக்க முடியாது. அதனாலே அவரை மாத்திரம் உன்னோடு போகச் சொல்லிவிட்டு நான் இங்கேயே இருப்பது என்பது நடக்காத காரியம் என்று மறுத்து சொல்லிவிட்டார். தாங்களும் தான் திரும்ப வாருங்கள், நான் அதற்குத்தான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று ராஜா வேண்டிக் கொண்டான். அதற்கு அவரும் பெருமாள் சொன்ன மாதிரியே பதில் சொன்னார். நானாக உத்தேசம் பண்ணி இங்கே வந்திருந்தால் நானாகவே மறுபடி திரும்பலாம். ஆனால் நானும் தானாக புறப்பட்டு விடவில்லை. கணிக்கண்ணனுக்கு நீ ஆக்ஞை பண்ணினதாலும் நீ நடந்து கொண்ட விதத்தில் அவனுக்கே உன் ஊரில் இருக்க பிடிக்காததாலும் அவன் புறப்பட்டான். அவனை விட்டு பிரிந்திருக்க முடியாமலே நானும் பின்னோடே கிளம்பினேன். ஆனதினாலே என் காலில் விழுகிறதற்கு பதில் அவன் காலில் போய் விழு.
பண்ணினது தப்பு என்று சமாபணம் பண்ணிக்கொண்டு திரும்பி வரணுமென்று அவனிடம் பிரார்த்தித்து கொள்ளு. அவன் சம்மதித்தால் நானும் திரும்புகிறேன், பெருமாளையும் திரும்பச் சொல்கிறேன் என்று முடிவாகச் சொல்லிவிட்டார். அப்புறம் என்ன பண்ணிக்கொள்கிறது? ராஜா போய் கணிக்கண்ணன் காலில் விழுந்தான். சிஷ்யனுக்காக குரு முதலில் திரிபுவன சக்கரவர்த்தியான பகவானையே வாரி சுருட்டி கொண்டு கோயிலை விட்டுவிட்டு வர பண்ணினார். இப்போது அந்த பையன் காலில் பல்லவ சக்கரவர்த்தி விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ளும்படி செய்கிறார். ராஜா வேண்டிக் கொண்டவுடனே ஸ்பாவத்தில் இலகின மனசு படைத்த கணிக்கண்ணன் காஞ்சிபுரத்துக்கு திரும்பவும் புறப்பட்டான். அவன் பின்னோடே ஆழ்வார், ஆழ்வார் பின்னோடே அவர் சொன்னபடி எல்லாம் செய்கிற பெருமாள் என்று எல்லோருமாக ராஜதானிக்கு வந்து சேர்ந்தார்கள். பெருமாள், ஆழ்வார், கணிக்கண்ணன் ஆகிய மூன்று பேரும் ஒரு ராத்திரி முழுவதும் பாலாற்றங்கரையில் தங்கிய அந்த இடத்திற்கு ஓரிரவிருக்கை, ஓர் இரவு இருக்கை என்றே பெயர் ஏற்பட்டது. அந்த பெயர் சிதைந்து சிதைந்துதான் இப்போது ஓரிக்கை என்று வழங்குகிறது. மூன்று பேரும் காஞ்சிபுரத்துக்கு திரும்பியதும் அலக்ஷ்மி எல்லாம் நீங்கி நகரம் பழையபடி சோபை பெற்றது. ஜனங்களின் மனசில் இருந்த பீதி துக்கம் எல்லாமும் போய் சந்துஷ்டி நிறைந்தது. பகவான் கோயிலுக்கு திரும்பின அப்புறமும் சுருட்டி பிடித்து கொண்டு வந்த சேஷ பரியங்கத்தை விரித்து படுத்து கொள்ளாமலே நின்று கொண்டிருந்தான். பாயை சுருட்டி கொண்டு புறப்படு என்று உத்தரவு போட்டவர் படு என்று மாற்றி உத்தரவு போடும் வரையில் தானாக எப்படி படுப்பது என்றுதான் நின்று கொண்டே இருந்தான். பக்தர்கள் வார்த்தைக்கு பகவான் அப்படி கட்டுப்படுகிறான். பக்த பராதீனன் என்று அவனை சொல்வது அதனால்தான். இப்படி பரமபதநாதனாக இருக்கப்பட்டவன் தன் வார்த்தைக்கு காத்து கொண்டிருக்கிறான் என்று பார்த்தவுடன் ஆழ்வாருக்கு நெஞ்சு உருகிவிட்டது. முன்னே பாடின பாட்டின் வார்த்தைகளையே துளி துளி மாற்றி, ஆனால் அர்த்தம் அடியோடு மாறும்படியாக பாடினார். இப்போதும் உன்னை விட்டு பிரிந்திருக்க முடியாத நான் தான் திரும்பி வந்துட்டேனே, இன்னமும் ஏன் யோசிக்கிறாய்? உன் சேஷ பரியங்கத்தை விரித்து கொண்டு படுத்துக்கொள் என்று சொல்லாமல் கணிக்கண்ணன் தான் திரும்பி வந்துவிட்டானே என்று சிஷ்யனை பெருமைப்படுத்தி அவன் இருக்கிற இடம் எதுவானாலும் அங்கே அவனை ரட்சிப்பதற்காக பகவானும் கூட இருக்கணும் என்று துவனிக்கும்படியாக ஆரம்பித்தார்.
கணிக்கண்ணன் போக்கொழிந்தான், போக்கு ஒழிந்தான். இந்த ஊரை விட்டு பிரயாணம் பண்ணுவதில்லை என்று இங்கேயே தங்கிவிட்டான். முன்னே கணிக்கண்ணன் போகின்றான் என்று ஆரம்பித்து பாடியவர் இப்போது அதையே கொஞ்சம் மாற்றி அர்த்தத்திலே ரொம்ப மாறுபட்டாலும் வார்த்தையிலே ஸ்வல்பமாகவே மாற்றி பாடிக்கொண்டு போய் நீயும் உன்றன் பைனாக பாய் விரித்துக்கொள் என்று முடித்தார். முன்னே சுருட்டிக்கொள் என்று சொன்னதை மாற்றி விரித்துக்கொள் என்று முடித்துவிட்டார். அதே வெண்பா மீட்டர். பெரும்பாலான வார்த்தைகள் ஒன்றேதான். ஆனாலும் அப்போது பாயை சுருட்டிக்கொண்டு கிளம்பு என்றவர் இப்போது அதற்கு நேர் எதிராக பாயை விரிச்சுண்டு படுத்துக்கோ என்று பகவானிடம் சொன்னார். கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் செலவொழிந்தேன், நீயும் உன்றன் பைனாக பாய் விரித்துக்கொள். முன்னே நீ கிடக்க வேண்டா, இப்படி படுத்துண்டு கிடக்காதே என்றவர் இப்போது நீ கிடக்க வேண்டும் என்கிறார். நன்னா உன் கிடந்த திருக்கோலத்திலேயே சயனம் பண்ணிக்கோப்பா. முன்னே யான் செல்கின்றேன் என்றவர் இப்போது யான் செலவொழிந்தேன் என்கிறார். கணிக்கண்ணன் போக்கொழிந்ததால் இவரும் செலவொழிந்து விட்டார். செலவு என்றால் செல்வது, வரவு செலவு என்று ரூபாயை சொல்லும்போது மட்டும் இந்த வார்த்தையை சொல்கிறோம். ரொம்ப செலவாகிறது என்றால் கையை விட்டு ரொம்ப ரூபாய் சென்று விடுகிறது, போய்விடுகிறது என்று அர்த்தம். கணிக்கண்ணனும் போக்கொழிந்தாச்சு, நானும் செலவொழிந்தாச்சு. இனிமேலே இங்கேதான் இருக்கப் போகிறோம். இப்போது ஊருக்கு நேர்ந்த உத்பாதத்தை பார்த்து விட்டதால் இனிமேலே ராஜாவோ ஜனங்களோ யாரும் நாங்கள் இந்த ஊரை விட்டு போகிற மாதிரி செய்ய மாட்டார்கள். அதனால் இங்கேயே இருந்து கொண்டிருப்போம். ஆகையினால் நீயும் இனிமேல் உன் சேஷ பரியங்கத்தை விரித்து கொண்டு நிம்மதியாக படுத்துக்கொள்ளலாம். ஐயோ பாவம், உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. பெருமாளாகப்பட்ட நீ இந்த சின்ன ஆள் என்ன சொல்லுவேனோ பண்ணுவேனோ என்றா சயனத்தை சுருட்டி வைத்து கொண்ட கையோடையே இன்னமும் நின்று கொண்டிருக்கிறாய். அதை விரித்து கொள்ளப்பா, பைனாக பாய் விரித்துக்கொள். இப்படி அவர் வாய்ப்பட சொன்ன அப்புறந்தான் சுவாமி மறுபடி ஆதிசேஷனை மெத்தையாக போட்டுக்கொண்டு படுத்து கொண்டார். அவர்தான் காஞ்சிபுரத்தின் அநேக தேவாலயங்களில் ஒன்றில் இருக்கிற யதோக்தகாரி, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். காஞ்சிபுரத்தில் பச்சை வண்ண பெருமாள், பவள வண்ண பெருமாள் என்றெல்லாமும் பகவான் இருக்கிறார். இவரோ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். பிற்காலத்தில் திருமழிசை ஆழ்வார் காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு சேத்ராடனம் பண்ணிக்கொண்டே கும்பகோணத்துக்கு போய் பரமபதம் சேர்ந்தார். கும்பகோணம்தான் திருக்குடந்தை என்று வைஷ்ணவர்கள் சொல்லும் திவ்ய தேசம். நாயன்மார் பாடிய சேத்திரங்களை சைவர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் என்கிற மாதிரி ஆழ்வார்கள் பாடிய சேத்திரங்களை வைஷ்ணவர்கள் திவ்ய தேசம் என்பார்கள். எதற்கு கதை சொன்னேன் என்றால், சிஷ்யன் அவனே பகவானிடம் போக வேண்டுமென்றில்லை. அவன் குருவினிடத்தில் பூரண பக்தி விசுவாசம் வைத்துவிட்டால் அவர் பகவானையே அவன் கிட்டே போக பண்ணிவிடுவார். அவன் போகிற இடமெல்லாம் பின்னோடையே பகவானும் போய் ரட்சிக்கும்படியாக பண்ணிவிடுவார். சிஷ்யனுக்காக குரு ஆர்டர் போட்டுவிட்டால் பகவானே நில் என்றால் நிற்பான், ஓடு என்றால் ஓடுவான், படு என்று அவராக சொன்னால்தான் படுப்பான். இதை தெரிந்து வைத்து கொண்டுதான் சில பேர் குருவே போதும், தனியாக ஒரு ஈஸ்வரன் வேண்டாம் என்றிருந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம மகா பெரியவா அருளியது எல்லாத்தையும் நீங்கள் உடனே கேட்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.